Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதிரும் ராஜியும் கடைக்கு போகும்போது பாண்டியன், எதுக்குப்பா கடைக்கெல்லாம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்க, ஏதோ போலீஸ் வேலைக்கு போகிறதா சொன்னியே, அதுக்கு ஏதாவது படிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டார். எதார்ச்சியாக தான் கேட்டார். ராஜி சரிங்க மாமா படிக்கிறேன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல், இல்லை மாமா நான் தான் போலீஸ் வேலைக்கு போகிறது உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னு கேட்டாங்க. அப்போது நம்ம பாண்டியன் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, எனக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணாமையா இருக்கீங்க, பண்ணிட்டு தானே இருக்கீங்க, எப்படியோ எக்ஸாம் எழுத தானே போகிற, வேலை கிடைச்சா போக தானே போகிற, அப்புறம் என்ன, என்னமோ எனக்கு பயந்துட்டு நான் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்குற மாதிரி தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு ராஜி தயங்குறாங்க. எதுக்குப்பா பயப்படுற, நான் இப்போ சொல்கிறேன் ராஜி கேட்டுக்கோ, நீ ஒன்றும் ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு வரல, அப்பா அம்மாவை எதிர்த்து கூட அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் கூட உனக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை போலீஸ் வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு கதிர் நினைக்கிறான். அது எவ்வளோ பெரிய விஷயம், நீ ரொம்ப ரொம்ப நல்ல பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, உங்கள் அப்பா அம்மாவை தூக்கி போட்டுட்டு நீ வந்திருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் அரசியை பற்றி தான் பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியுது அப்படின்றாங்க. நான் ஏன்ப்பா அவளை பற்றி பேச போகிறேன் அப்படின்றாரு. பெற்றவங்க மனசு எனக்கு புரியாமல் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட எங்கே நம்ம பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருக்காளோ இல்லையோன்னு வருத்தம் இருக்கதா செய்யும், எனக்கு அதெல்லாம் புரியாமல் இல்லை மாமா, உங்களோட வருத்தமும் எனக்கு புரியுது. கண்டிப்பாக அந்த வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் சித்தியெல்லாம் இருக்காங்கல்ல, நல்லா பார்த்துப்பாங்க அரசியை. எல்லாத்துக்கும் மேலே அரசி வந்து ஏதாவது ஒரு நல்ல முடிவோட நல்ல எண்ணத்தோட தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருப்பா அப்படின்னு. அவளை பற்றி பேசாதப்பா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் இப்போ சொல்கிற கேட்டுக்கோ, நீ வந்திருக்கிற குடும்பமாக இருக்கட்டும், நீ கட்டிட்டு வந்தவனாக இருக்கட்டும், உனக்கு ரொம்ப நல்லது தான் பண்ணுவாங்க, நீ நல்லா படி, போலீஸ் வேலைக்கு போ, அது எனக்கு கௌரவம் தான், இந்த மாமாவே சொல்கிறேன்ப்பா, நீ வேலைக்கு போ. அந்த மாதிரி அதாவது அரசி மாதிரி ஒரு முடிவெடுத்து சோட போகிறதுக்கு உன்னை மாதிரி கம்பீரமாக ஒரு வேலைக்கு போய் சந்தோஷமாக வாழ்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வரேன், மாமா கடையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாமாவே பெர்மிஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு ராஜு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவர் அரசி மேலே இருக்கிற கோவத்தில் ஒரு விரக்தியில் சொல்கிறாரு, அதுக்காக நீ சந்தோஷப்பட்டுக்காதுன்னு, நான் சந்தோஷமாக இருந்தாலே உனக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவர் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நீ போலீஸ் ஆக தான் போகிற, அதை மனசில் வச்சுக்கிட்டு இன்னொரு நாளைக்கு அவர் ஏதாவது கோவத்தில் பேசிட்டாருன்னா அதுக்கு வருத்தப்பட்டு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன், நீ எதையுமே பெருசாக எடுத்துக்காத, நீ படிக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு, அப்பா சொன்ன மாதிரி நீ பேசாமல் படிச்சிருந்துருக்கலாம், எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்படிப்பட்ட புருஷன் கிடைக்கணுமேமா அப்படின்றாரு அந்த தாத்தா. உடனே இவங்க இருந்துட்டு ராஜி இருந்துட்டு, ஆமாம் நான் கூட நல்ல ஒய்ஃப் தான், அதுதான் அவங்களுக்கெல்லாம் புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வீட்டில் விட்டுடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் எனக்கு தெரியலல்ல நீ நல்ல ஒய்ஃப்னு, அப்புறம் என்ன நான் எதுக்கு உன்னை கூட்டிகிட்டு போய் விடணும் அப்படின்னு. ஐயையோ என் கண்ணே பட்டுருச்சா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நாங்கள் போகிறோம் கிளம்புறோம், அப்பா வந்தால் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கதிர் நான் கொஞ்ச நேரம் கடையில் வியாபாரம் பார்க்கட்டுமா அப்படின்றாங்க. எதுக்கு, அப்பா கஷ்டப்படுறது, வர்றவங்கெல்லாம் அப்பா கிட்ட கேள்வி கேட்கறது போதாதுன்னு உங்ககிட்டயும் கேட்கணுமா, வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. இப்போ ராஜியோட முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கோமதி கேட்குறாங்க.
ஏம்மா டல்லாக இருக்க, மாமா நல்லா திட்டிட்டாரா, நான் அப்போவே சொன்னல போகாதுன்னு சொல்லி, ஆனால் நீ தேவையில்லாமல் போய் திட்டு வாங்கிட்டு வந்திருக்க, என்கிட்ட ஏதாவது சொல்லி அழுதுன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் உன்னை அப்படின்றாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு கிச்சு கிச்செல்லாம் பண்ணுறாங்க. ஏன் என்னடி ஆச்சு உனக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை போலீஸ் வேலைக்கு மாமாவே போக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா வளராத அப்படின்றாங்க. நிஜமாதான் அத்தை என்ன போலீஸ் வேலைக்கு நீ படின்னு சொல்லிட்டாரு, எதுக்குப்பா கடைக்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்க, அதான் போலீஸ் எக்ஸாம் எழுதணும்னு சொன்னியே, அதுக்கு படிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டாரு அத்தை. நான் போலீஸ் வேலைக்கு போகிறதுல இனி மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் இனி சந்தோஷமாக படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமா வாடி சொல்கிற அப்படின்ட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அப்போ தான் கதிர் இருந்துட்டு, அரசி குமார கல்யாணம் பண்ணிட்டு போய் அவனால் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கால, அதை யோசிச்சு தான் ராஜி எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சு, அதாவது கல்யாணமே பண்ணிட்டு வந்தாலும் கூட லட்சியத்தோட தனக்கு பிடிச்ச வேலையை செய்யணும், படிக்கணும், மேலே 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 ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறாள்ல, அதை நினச்சி தான் அவர் அந்த மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியோ சொல்லட்டும்டா, அவர் சம்மதம் சொன்னாரே, எனக்கு அதுவே போதும், அவர் இவ்வளோ பேசினதே எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. அப்போது அரசி போனவ போயிட்டா, இன்னும் இருக்கிறவங்களோட நிம்மதி சந்தோஷம் நம்ம கையில தான் இருக்குன்னு அவர் யோசிச்சு தான் கேஷுவலாக பேசியிருப்பார் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க இவங்க. அப்போ மீனா வராங்க. என்ன நான் இல்லாமல் ஏதோ வட்டமேசை மாநாடு நடக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தெரியாமல் என்னக்கா பேச போகிறோம் அப்படின்னு அந்த நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. நிஜமாவா ராஜி, கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் செந்திலும் கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கதிரு அவனுக்கு பிடிச்சதை ஏதோ செய்யறான் அப்படிங்கிற மாதிரியும், ராஜி போலீஸ் வேலைக்கு போகிறதுக்கு மாமா அப்பா வந்து சம்மதம் கொடுத்துட்டாரு, ஆனால் நம்ம வேலைக்கு போகணும்னு கேட்டால் மட்டும் எதுக்குடா பணத்தை கட்டி வேலைக்கு போகணும்னு கேட்குறாரு, என்னதான் சொல்றது, நமக்கு நான் மட்டும் எதுவுமே நடக்காது, மீனா பாவம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு செந்தில் வந்து ரொம்ப டல்லாக போறாரு. ஏன் முகமே வாடி போச்சு அவனுக்கு அப்படின்ட்டு. அவருக்கும் அவனுக்கும் அதாவது அண்ணனுக்கும் வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சு, ஆனால் போக முடியாமல் இருக்குல்ல, அதை நினச்சி வருத்தப்படுது போல அண்ணன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கதிர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ மீனா அதை யோசிச்சு உள்ளே போகிறாங்க. என்னாச்சுங்க, ஏன் டல்லாகிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எல்லாருக்குமே நல்லது நடக்குது, எல்லாருக்குமே அப்பா வந்து பச்சை கொடி காமிச்சிடுறாரு, என் விஷயம்னு வரும்போது மட்டும் ஏன் அதை பற்றி யோசிக்க மாட்டுறாருன்னு தெரியல அப்படின்றாங்க. ஆனால் பாண்டியனோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, சரவணனுக்கு ஒரு வேலை ரெடி பண்ணியாச்சு, கதிர் எப்படியாவது படித்து அவர் ஒரு வேலைக்கு போயிடட்டும் அப்படிங்கிற மாதிரி. செந்தில் வந்து படித்தது தகுந்த மாதிரி வேலை அப்படின்னு இல்லைன்னா கூட இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையை வந்து செந்தில் தான் நடத்தணும் பாண்டியனுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷனில் தான் அந்த கடையை பார்க்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது செந்திலுக்கு புரியலை. ஆனால் மீனா வந்து பாண்டியனை தப்பாகவும் எடுத்துக்கல. அவர் ஏதாவது சொல்கிறாருன்னா காரணம் இருக்கும், விடுங்க, அவரை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சமாதானம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பக்கம் நம்ம சுகன்யா வீட்டுக்கு வந்து பழனிக்கிட்ட, உங்கள் அண்ணன் கிட்ட பணம் கட்டுக்கட்டாக இருந்துச்சு, அவங்க எல்லாம் எண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ இடம் வாங்க போகிறாங்களாமா, எனக்கு தெரிஞ்சு அது பிளாக் மணி போல இருக்கு, உங்களுக்கு அதில் ஷேர்லாம் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து மீனா காதில் வாங்கிடுறாங்க. மீனா காதில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சுகன்யா ஒரு மாதிரி நர்வஸ் ஆகுறாங்க. இருந்தாலும் மீனா அந்த விஷயத்த சும்மா விடுறதில்ல. அவங்க பாட்டுக்கு உள்ளே போய் ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி சொல்லிடுறாங்க.
நீங்கள் கொடுக்கறது கரெக்டான இன்ஃபர்மேஷனா அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்க கேட்கும்போது, நான் கரெக்டாக தான் சார் சொல்கிறேன், நீங்கள் இப்போவே வந்தீங்கன்னா கையும் களவுமாக மாட்டிக்குவீங்க, ஆனால் நான் தான் சொன்னங்கிற விஷயம் வெளியே வராதில்ல அப்படின்னு. ரகசியம் காக்கப்படும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு வேளை இது பொய்யா இருந்தால் தான் நீங்கள் வந்து மாட்டிக்குவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ கையோடு அவங்க கிளம்பி வராங்க. வரும்போது அங்கே முத்துவேல் இருக்கிறதில்ல, மற்ற எல்லாருமே இருக்காங்க. வந்த உடனே நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், உங்கள் வீட்டை சோதனை போடணும், உங்ககிட்ட பிளாக் மணி இருக்குன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க வாய்ப்பே இல்லை, நாங்கள் முறையாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், வர்ற பணத்துக்கு ஒழுங்காக டேக்ஸ் கட்டிகிட்ருக்கோம், அதனால எங்கள் சைடில் எந்த ஒரு தப்பும் இருக்காது சார், நீங்கள் ஏதோ தப்பான இன்ஃபர்மேஷன் கேட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் கையெல்லாம் நடுங்குது, உங்கள் கை ஏன் நடுங்குது அப்படின்னு கேட்குறாங்க போலீஸு. உடனே சக்தி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், மாத்திரை போடல அதனால அப்படி இருக்கும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வேணால் தேடி கூட பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ் அஃப்கோர்ஸ் நாங்கள் தேடி பார்க்க தான் போகிறோம், அதில் எந்த டவுட்டும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக சோதனை பண்ணி எங்கெங்கே பணம் அவங்க பதுக்கி வச்சுருக்காங்களோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நிறைய பணம் இருக்குது. சுகன்யாவும் அங்கே இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஜஸ்ட் அந்த 45 lakhs தான் நான் நினச்சோம், இவ்வளோ பணமா அப்படின்னு சொல்லி அவங்க வாயை பொளந்துட்டு இருக்காங்க. அரசியால் நம்பவே முடியல, இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்களா இவங்க, அதுவும் பிளாக் மணியா அப்படின்னு சொல்லி. இப்போது முத்துவேல் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்க, அதாவது ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஃபோனை வாங்கி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பணத்தை எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி சீல் பண்ணிவிட்டு, நீங்கள் இதை பற்றி இது சம்மந்தமாக ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து பேசுங்க, இது பிளாக் மணி தானே ப்ரூஃப் ஆச்சு அப்படின்னா உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க அவங்க. ஏன் சார் சார்னு எவ்வளவோ இவங்க பேசி பார்க்குறாங்க, பேசி முடிச்சுக்கலாம் நம்மளுக்குள்ளன்னு கூட சொல்கிறாங்க. என்னையா லஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறியா, இதுக்கு தனியாக கவனிக்க வேண்டியிருக்கும், உஷாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன் அது எப்படியும் பிளாக் மணி அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகிடும். நம்மளது என்ன ஒரு 30 லட்சம் அவ்வளோதான் நம்ம கைப்பணமாக இருக்கும், மீதி எல்லாம் அக்கௌண்ட்டில் இருக்கிறது, அதுக்கெல்லாம் டேக்ஸ் ஆல்ரெடி கட்டிட்டோம். இப்போ கைப்பணன்றது அதில் 30 தான் டேக்ஸ் கட்டின பணமாக இருக்கும், மீதி எல்லாமே வந்து பிளாக் மணிடா, என்னடா பண்ணுறது, கிட்டத்தட்ட 70-80 லட்சம்டா அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு, நம்ம என்ன பண்ண முடியும், இதில் ஒன்றுமே பண்ண முடியாது, பெரியப்பா வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரியப்பா வராரு. வரும்போது என்ன நடந்துச்சு, என்ன நம்ம வீட்டுக்கு ரைடு வந்துச்சாமே அப்படின்னு கேட்குறாங்க. தெரிஞ்சிருச்சானே, எல்லாம் போச்சுனே, வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன்னு. டேய் ஏதாவது ரகசியமாக பணத்தை இது கொடுத்து கரெக்ட் பண்ண வேண்டியது தானடா அப்படின்றாங்க. அவங்க லஞ்சம் கொடுத்தேன்னா அதுக்கும் சேர்த்து கேஸ் போடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு போயிட்டானே அப்படின்றாங்க. இப்போ என்னடா பண்ணுறது இதுக்கு அப்படின்ட்டு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எல்லாம் இவ வந்த ராசி தான், இவளால தான் எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அரசியை குற்றம் சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு கோவம் வந்துடுது. நீங்கள் முட்டாள்தனமாக ஏதாவது வேலையை பார்த்து வைக்க வேண்டியது, வர்ற வருமானத்துக்கு ஒழுங்கான வரியை கட்டியிருந்தா அவங்க ஏன்டா வந்து இதை தூக்கிட்டு போக போகிறானுங்க, நீங்கள் பண்ணுற தப்புக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை குறை சொல்கிறது குத்தம் சொல்கிறது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டுட்டு அரசியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த வீட்டில் பொம்பளைங்க தான் ஆம்பளைங்களை விட அதிகமாயிட்டாங்க, அவங்களோட ராஜ்யம் ஆயிடுச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அதை விடுறா, அவங்க எப்பவுமே அப்படி தானே பேசுவாங்க, இதில் என்ன பண்ணுறதுன்னு பாரு அப்படின்னு, கண்டிப்பாக பிளாக் மணின்னு ப்ரூவ் ஆச்சுன்னா அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு முத்து கேட்கும்போதே கரெக்டாக போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. சார், நீங்கள் இதை பற்றி போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ வந்து பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தோம், நீங்கள் பேசலை, அதனால உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் போலீஸ்காரங்களும் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ சொல்கிறாங்க, நாங்களே தனியாக கூட வந்துடுறோம், அரெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. இல்லை சார், இதை நாங்கள் வந்து நியூஸில் போடணும், அதனால எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி வெளியே கூட்டிகிட்டு வரும்போது மீனா நக்கலாக வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அவங்க மீனாவை அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மாதிரி சவுண்டு வேற கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இவ தானே ஏதோ வேலை பார்த்துருக்கா அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. அவளுக்கு எப்படிடா தெரியும் நம்ம வீட்டில் பணம் இருக்குன்னு அப்படின்றாங்க. பணம் இருக்குன்னு சுகன்யாவுக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் யோசிக்கிறாரு. பட் அந்த விஷயத்தை பற்றி வெளியே சொல்கிறதில்ல, ஏதாவது சுகன்யாவை பற்றி சொல்கிறதில்ல முத்துவேல் கிட்டேயுமே. இப்போ பார்த்தீங்கன்னா பணம் வந்து போயிருச்சு, கூடவே மான மரியாதையும் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஏதாவது பண்ணியிருந்தான்னு தெரிஞ்சதுன்னா அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சக்தி ஒன்றும் பயப்படாது, இது ஒன்றும் பெரிய கேஸ் கிடையாது, நான் வந்து ஏசி கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியும் நம்ம உடனே ஒரு 1 ஹவரில் வந்துடலாம் வீட்டுக்கு, இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பிளாக் மணி அப்படிங்கிறது இப்போல்லாம் எல்லார் வீட்லேயுமே இருக்குது, அது சாதாரண விஷயமா ஆயிடுச்சு அப்படின்னு முத்துவேல் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அப்போ தான் சக்திவேலுக்குமே கொஞ்சம் நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் குமாரை கூப்பிட்டு, டேய் அவ மேலே ஒரு கண்ணு வைடா, அவள் தான் ஏதோ பண்ணியிருக்கான்னு தோணுது, கண்டுபிடிக்கணும், நான் வர்றதுக்குள்ளே சரியா, எப்படியும் வர்றதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. மீனா வந்து செம்ம திமிரா நின்றுட்டு இருக்காங்க, அவங்க பண்ணின வேலை அப்படி. இப்போ குமார் வந்து மீனாவை முறைக்கும் போது என்னடா முறைக்கிற, குத்துனன்னு வச்சுக்கோ அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு குமார் பயந்துக்கிட்டு உள்ளே ஓடிடுறாரு. இவன் எதுக்குமே தேர மாட்டான்னு அடிக்கடி சக்திவேல் சொல்வார், அந்த மாதிரி தான் வந்து அவரும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது மீனா வந்து அரசிக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணினேன், நான் தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணேன், எப்படி நம்ம அடி அப்படின்றாங்க. சூப்பர் அண்ணி அப்படின்ட்டு, என்ன நீ திடீர்னு எப்படி தெரியும் உங்களுக்கு இங்கே பணம் இருக்குன்னு அப்படின்றாங்க. அதோ அந்த சுகன்யா இருக்குல்ல, அது மாமா உங்கள் மாமா கிட்ட, அதாவது பழனி கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்ததாகவும் அதை காதில் கேட்டுட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் அண்ணி அப்படின்ட்டு. என்னமோ மாமா முன்னாடி மாமாவுக்கு கஷ்டமாக இருக்கும்னு தெரிஞ்சும் அந்த குமார் உன்னை மிரட்டினான்ல கத்துனான்ல அப்படின்னு, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. நானும் கிச்சன்லேருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். மாமா அந்த வண்டியை தள்ளி விட்டுட்டு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு போனார், ஆனால் அந்த விஷயத்தை அவர் யார்கிட்டையுமே காமிச்சிக்கல, அதுக்காக நானும் அப்படியே விட்டுற முடியுமா, அதான் வாய்ப்பு கிடைச்சிச்சு முடிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி அடிக்கடி அவங்களுக்கு அடி கொடுத்துட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பணம் வந்து கையில் வச்சுட்டு இருந்தால் தான் பிரச்சனை, பேங்க்கில் போட்டு அதுக்கு நம்ம டேக்ஸு கரெக்டான முறையில் வர்ற பணத்துக்கு எவ்வளோ கட்டணுமோ அது கவர்மெண்ட் வரியை கட்டிட்டோம் அப்படின்னாலே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டிஸ்கஷன் வீட்டில் போயிட்டுருக்கு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு நம்ம தான் கடைக்கு வர்ற அதாவது வருமானத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் போட்டு வச்சு தானே சர்வே பண்ணுறோம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. டெய்லி ரொட்டேஷனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கையில் வச்சுக்குவோம். நம்ம என்ன வருஷத்துக்கு இவ்வளோ பணம் அவ்வளோ பணம்னு பல்காவாக எடுக்கிறோம் சம்பாதிக்கிறோம், பயப்படுறதுக்கு விடுங்க வேலையை பார்த்துக்கலாம், சரியாக முறையான வரியை வந்து நான் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. அதே மாதிரி வரி கட்டுற அளவுக்கு நமக்கு வருமானமும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் நம்ம கலகலப்பாக சிரித்து பேசிட்டு இருக்காங்க. அப்போது அரசிக்கு வந்து அந்த வீட்டு மேலேயே ஏக்கமாக இருக்குது, அப்பா அம்மாவை பார்க்கணும் பேசணும் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம். காலையில் டைமில் நம்ம பாண்டியன் வந்து வடை பஜ்ஜி இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு வாக்கிங் போயிட்டு வரும்போது. அதை யோசிச்சு ரொம்ப வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு, ஏக்கமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது பாண்டியன் கடத்தோட பணம் கொஞ்சம் கொடுத்து பேங்க்ல போட்டுட்டு வர சொல்லி செந்தில்கிட்ட கொடுன்னு கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போது செந்தில்கிட்ட கொடுக்குறாங்க. தனியாகவே போயிட்டு வந்துருவானா அப்படின்லாம் ஒரு பெரிய ஒரு டாக் அங்கே டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போது அந்த பணத்தை வந்து பேங்க்ல போகிறதுக்கு முன்னாடி மீனா கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் இந்த பணத்தை அந்த வேலைக்கு கட்டி எப்படியாவது வேலை வாங்கிடலாமா, அப்பாவுக்கு வந்து இப்போதைக்கு தெரியாது, தெரியும் போது சமாளிச்சுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல கதிர் மாட்டியிருக்கான், மிஞ்சி போனால் அடிப்பார் கோவப்படுவார், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. மாமா இப்போ இருக்கிற மனநிலைமைக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணி தொலைச்சிடாதீங்க, வேலைக்கு காசு கொடுத்து வாங்குறது வேண்டவே வேண்டாம், தயவு செஞ்சு இதை எடுத்துகிட்டு போய் பேங்க்ல போடுங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. செந்தில் வந்து ஏற்கனவே அரசி கல்யாணத்துக்கு முன்னாடி அரசி கல்யாணத்துக்காக கார் வாங்குறதுக்கு கொடுத்த பணத்தை எடுத்துகிட்டு போய் மீனாவோட அப்பா ரவி கிட்ட கொடுக்கறதுக்காக வச்சுட்டு இருந்தாரு. ஆனால் அவருக்கு ஏதோ மனசு கேட்கல, திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. இப்போ வந்து நேராக அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. மாமா பணம் கொடுத்தா வேலை கிடைச்சிரும்லன்னு, பணம் வேலை கிடைக்கணுங்கிறது என்னோட பொறுப்பு, நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பணத்தையும் கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க, அடுத்த மாசத்துலேருந்து நீங்கள் வேலைக்கு போவீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்பிக்கை கொடுக்குறாரு. இந்த பக்கம் செந்தில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு மீனா கிட்ட சொல்லாமல் இருக்கிறது அவருக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ட்டு சரியாக பேசக்கூட மாட்டுறாரு. பேசினா எங்கே சொல்லிடுவோமோ அப்படின்னு மீனாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு வேற ரவி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஏன் தெரிய வேண்டாம் அப்படின்னும் போது, இது நானா எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நான் கொடுக்குற பணம், நீங்கள் கட்டி வேலை வாங்கி கொடுங்க, நான் பொறுமையாக சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ நம்ம செந்தில் பார்த்தீங்கன்னா மாடியில் படுக்கிறேன்னு சொல்கிறாரு. எதனால் அப்படின்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, சும்மா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கே தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லி மீனா அங்கேயே தூங்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவரோட முகமே வேற மாதிரி இருக்குது, நடவடிக்கையே வேற மாதிரி இருக்குது. நிஜமாவே அந்த பணத்தை பேங்க்ல போட்டிங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குற அப்படின்ட்டு, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்படி போட்டுட்டேன் அப்படின்னு, நீங்கள் சொல்லும் போதே எனக்கு தெரியுது, என்ன பண்ணீங்க சொல்லுங்க அப்படின்னு. இன்னும் போடல தானே, மரியாதையாக இன்னைக்கு போய் போட்டு வந்துருங்க, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா வேற திட்டுறாங்க. அந்த பணம் கையில் இருந்தால் தானே பேங்க்ல போடுறதுக்கு அப்படின்றாரு. வேற என்ன அப்படின்னு, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நான் மாமா கிட்ட கொடுத்துட்டேன் வேலைக்கு கட்ட சொல்லி அப்படின்றாங்க.
அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டீங்களா, ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிற, எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நடக்குது. இதோ அரசி அவளுக்காக எவ்வளோலாம் பார்த்து பார்த்து பண்ணாங்க, எவ்வளோ பணம் செலவாச்சு, அது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட யோசிக்காம போயும் போய் அந்த கேடு கெட்டவனை கல்யாணம் பண்ணிட்டு போய் இப்போ அவள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. கதிர் அவனுக்கு பிடிச்சதை பண்ணுறான். ராஜி அவள் போலீஸ் வேலைக்கு போகிறது மாமா பிடிக்கலன்னு சொன்னார், டியூஷன் போகிறது பிடிக்கலன்னு சொன்னார், எல்லாத்தையும் அவங்க பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. ஆனால் நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு கேட்டால் மட்டும் இவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, நான் பொறுத்துக்கணுமா அப்படின்றாங்க. என்னங்க நீங்கள் பொறாமப்படுறீங்களா அப்படின்னு. உனக்கு அப்படிதான் தோணும் மீனா, என்னோட வழி எனக்கு தான் தெரியும். இது வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நான் உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து உனக்காக என் பணத்தில் நான் ஏதாவது உனக்கு பண்ணியிருக்கேன்னா, ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்துருப்பேனா? இல்லை, எனக்கு ஆதங்கமாக இருக்காதா? நான் சம்பாதிச்சா அதெல்லாம் நான் என் இஷ்டமாக பண்ணுவேன்ல அப்படின்றாங்க. வேண்டாங்க, நான் இப்போவே சந்தோஷமாக தான் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி எனக்கு நீங்கள் எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டாம், நான் எதிர்பார்க்கல. நான் சம்பாதிச்சாதான், அதாவது நீங்கள் சம்பாதிச்சாதான் உங்கள் பணமா, நான் சம்பாதிச்சா அது உங்கள் பணம் கிடையாதா? ஏங்க இப்படி நினைக்கிறீங்க? உங்களோட ஈகோ தாங்க எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு மீனாவை எவ்வளோ சொல்கிறாங்க. போயிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து பேங்க்ல போடுங்க, தேவையில்லாத பிரச்சனை வேணாம் அப்படின்னு. இந்நேரம் மாமா அந்த பணத்தை கட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மாசத்துலேருந்து நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, கண்டிப்பாக நான் அடுத்த மாசத்துல வேலைக்கு போகிறேன்னு. வேலைக்கு போகும்போது கேட்பாங்களே என்ன சொல்லுவீங்க அப்படின்றாங்க. அப்போ நான் உண்மையை சொல்லிடுவேன், அவங்க வீட்டை விட்டு துரத்துனாலும் சரி, நான் இவ்வளவு நாள் அந்த கடையில் வேலை செஞ்சேன்ல, அதுக்கு எனக்கு அவங்க கொடுத்த சம்பளமாக இருந்துட்டு போகுது அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அவர் எவ்வளோ வருத்தப்படுவார், ஏற்கனவே ரொம்ப உடஞ்சி போயிருக்காருங்க அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, நானுமே அந்த மனநிலைமையில தான் இருக்கேன், அவங்களாவது வாழ்ந்து முடிச்சவங்க, நான் இன்னும் என் வாழ்க்கையை வாழவே ஆரம்பிக்கல, என் வாழ்க்கை எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரு. செந்தில் பக்கம் எந்த அளவுக்கு நியாயம் இருக்கோ அதே மாதிரி பாண்டியன் பக்கமும் நியாயம் இருக்குது. பாண்டியன் ஒன்றும் அவருக்கு செந்தில் வந்து அந்த கடையில் வேலை செய்யறதுக்கான சம்பள பணம் எவ்வளோன்னு அவர் நிர்ணயிச்சிருக்காரோ அந்த பணத்தை எடுத்து அவரோட பேரில் தனியாக அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்காரு. கதிர் அவரோட சம்பள பணத்தை கொடுக்கறதோ இல்லை வீட்டு செலவுக்குன்னு என் பணம் அப்படின்னு அவர் கொடுக்கறதையோ எடுத்துகிட்டு போய் கதிரோட பேரில் போட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் சரவணனும் அவர் கொடுக்குற சம்பளத்தை அவரோட அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு தவிர இவங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. பட் வந்து பாண்டியனை எந்த பிள்ளையும் புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா மரியாதையே போய் மாமா கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. முடியாது, நான் சொல்ல மாட்டேன் மீனா அப்படின்றாங்க. அப்போ நான் சொல்லிடுவேங்க அப்படின்றாங்க. அதுக்கு மேலே உன் விருப்பம், இன்றைக்கே வீட்டை விட்டு போகிறதா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான், ஆனால் திருப்பி அந்த பணத்தை நான் கொடுக்க மாட்டேன், அதுக்கு மேலே நான் வட்டி போட்டு என்னால் முடியும் போது நான் கொடுக்குவேன், எனக்காக அவங்க அதை கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் வந்து அடம் பிடிக்கிறாரு. நான் இப்போவே போய் மாமா கிட்ட சொல்கிறேன், அதனால என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு மீனா விருட்டுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே வந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அப்புறம், ஒரு 7-8 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வீட்டில் கலகலப்பாக சிரிக்கிற சத்தம் கேட்குது அப்படின்னு போய் நின்னா, வாப்பா மீனா, நான் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன மாமா அப்படின்னு. அவங்க கருப்பு மணின்னு சொல்லி அவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்கல்ல அப்படின்றாங்க. ஆமாம் மாமா அப்படின்ட்டு. அது கருப்பு மணி, அது பிளாக் மணி தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் ஆயிடுச்சான். அந்த பணம் எல்லாமே அவ்வளோதான், டேக்ஸ் கட்டிட்டு மீதி பணத்தை இவங்க கேட்டதுக்கு கூட அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு டோட்டலாக கரைஞ்சு போச்சு. ஏதோ இடம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க போல, எல்லா பணமும் போயிடுச்சுன்னு. அதுக்கா மாமா நீங்கள் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்றாங்க.
அதுக்கு சந்தோஷமா இல்லைப்பா, என்னோட கடையை 10க்கு 10 கடைன்னு சொல்லுவாங்க, பொட்டலம் அடிக்கிற கடைன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஒரு ரூபாயும் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். ஆனால் எல்லாத்துக்குமே முறையான முறையில் நான் வந்து டேக்ஸ் கட்டிகிட்ருக்கேன். என்னோட பணம் எப்போவுமே பிளாக் மணியாக நான் வச்சுக்கிட்டதே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை வந்து அவங்க ஏதோ கேவலமாக பேசினாங்க. இப்போ பார்த்தா அவங்கள பார்த்து ஊரே சிரிக்குது. அவங்க எதுவும் தொழில் கூட உருப்படியாக பண்ண முடியாது, அப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. அவங்க மாட்டிக்கிட்டாங்கங்கிறதுனால இல்லை, நம்ம நல்ல ஒழுக்கமாக வாழ்கிறோங்கிறதுனால. இதோ அன்னைக்கு செந்தில் கூட கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கு பணம் கட்டணும்னு சொல்லி கதிர் கேட்டான். ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அவன் வேலைக்கு போகக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது. படித்து எக்ஸாம் எழுதி சட்டப்படி எப்படி செய்யணுமோ எப்படி வேலை வாங்கணுமோ அப்படி போகட்டும். நீ எல்லாம் அப்படி தானே வேலை வாங்கின, ஆனால் பணம் கட்டணும்னு சொன்னால் அது தப்பு தானே. லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு தானே நம்ம அரசாங்கம் சொல்லுது. அதை நம்ம மீறக்கூடாது இல்லை. அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். ஆனால் படித்து வேலைக்கு போனால் தாராளமாக போகட்டுமே, நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே மீனாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இப்படி இருக்கீங்க, உங்கள் பையன் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு துரோகம் பண்ணி எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து வேலை வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு வந்திருக்காருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க மீனா. சொல்லவும் முடியல அவர்கிட்ட ஓப்பனாக சொன்னால் அவரோட சந்தோஷம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி பயமாகவும் இருக்குது மீனாவுக்கு. உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, சொன்னாக்க கஷ்டப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. இப்போ இந்த விஷயத்தை மீனா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, ஒரு வேளை பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவர் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.